சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் மாம்பழத்தில் ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். நான் இந்த ஐஸ்கிரீமை முதல் முறையாக தான் செய்கிறேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஐஸ்கிரீமே நான் முதல் முறையாக தான் செய்கிறேன். மாம்பழ ஐஸ்கிரீம் இல்லை, மா ஐஸ்கிரீமே முதல் முறையாக தான் இப்போ தான் செய்கிறேன். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மாம்பழத்தை நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நானூற்றம்பது கிராம் இருந்தது. இதனுடைய மேல் தோலை எல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி துண்டு துண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா, அதாவது கல்யாண நாள், பசங்களுக்கு ப பிறந்த நாள்லாம் வந்தாக்கா ஐஸ்கிரீம் வாங்கி எங்கள் ரிலேஷனுக்கெல்லாம் கொடுப்போம். அந்த சமயத்தில் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், நம்ம வீட்டிலே ஐஸ்கிரீம் செய்யலாம் அப்படின்ட்டு. அதெல்லாம் ரொம்ப வேலைப்பாடு, நமக்கெல்லாம் அதெல்லாம் செய்ய வராது, சரி வராது அப்படின்ட்டு. இது நான் தான் செய்ய மாட்டேன். ஆனால் இவ்வளோ சுலபமாக இருக்கணும்னு நான் நினைக்கல. மாம்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் மாம்பழத்தை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது எதுக்குன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். மீதி பழத்தை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கின்னு வந்துடலாம். ஐஸ்கிரீம் நம்ம ரெடி பண்ணுறது ரொம்பவும் சுலபம். நம்ம அரை மணி நேரத்துலேயே இந்த ஐஸ்கிரீம் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். ஆனால் அது கெட்டியாகிறதுக்கு நம்ம ஃப்ரீசர் உள்ளே வைக்கிற நேரம் தான் அதிகமாகும். மற்றபடி ரொம்ப ஈஸி தான் இது. இப்போ நல்லா அரைச்சின்னு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வாணலில் ஒரு எழுநூறு கிராம் பாலை நானும் ஊற்றி சூடுபடுத்திக்கிறேன். பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாக்கெட் பால் நல்லா க்ரீம் உள்ள பாலாக வாங்கிக்கோங்க. வாங்கினா நல்லா கெட்டியாக இருக்கும் பால். அதனால் க்ரீம் உள்ள பாலாக வாங்கி இது மாதிரி சூடு ப சூடான பிறகு ஒரு நாலஞ்சு குழிக்காண்டி பாலை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு இது நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம பாலில் ஊற்றி கலக்கும்போது பால் நல்லா கெட்டியாக வரும். அதுக்காக ஒரு ஸ்பூன் மில்க் பவுடர் போட்டுக்கலாம். அதாவது பால் பவுட்ரு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் பவுடரும் நமக்கு ஆப்ஷன் தான் இது. உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை. என்கிட்ட பால் பவுட்ரு இருந்ததால் அதை போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி இந்த பாலில் ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். நம்ம கைவிடாமல் இது கலந்து விட்டுக்கினே இருக்கணும். இப்படி கலந்து விட விட பால் பாருங்கள் நல்லா கெட்டியாகிட்டு வருது. பால் பவுட்ரு போடணும்னு அவசியம் இல்லை. நான் வீட்டில் இருந்ததால் தான் நான் பால் பவுடரே போட்டேன். நீங்கள் வீட்டில் பால் காய்ச்சி வச்சுருப்பீங்க, அதில் வந்து பாலாடை படிஞ்சிருக்கும். அந்த பாலாடையை போட்டாலே நமக்கு பால் பவுட்ரு டேஸ்ட்டு வந்துடும். அதனால் பாலாடை உங்கள் வீட்டில் இருக்கும் இருக்கிறத போட்டுக்குங்க. நம்ம அதுக்காக தனியாக பால் பவுடர்லாம் வாங்கி போடணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஐஸ்கிரீம் ஈஸியாக செஞ்சிடலாம். நான் இப்போ பாலாடையும் போட்டுட்டோம் பாருங்கள். பாலா பாலாடையே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாலாடை இருந்தாலே போதும், பால் பவுட்ரு போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சர்க்கரை போட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை போட்ட உடனே நம்ம கெட்டியாக இருந்த பால் தண்ணியாகவும் மறுபடியும் கெட்டியாகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் போட்டு கலந்து விட்டு இது கெட்டியான பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சிடலாம்.
மாம்பழத்தினுடைய புளிப்புக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சலோ சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் போட்டிருக்கேன். இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிற மாம்பழத்தில் இதை போட்டு அரைச்சின்னு வந்துடலாம்.
நம்ம பால் ஆடையெல்லாம் இதில் போட்டிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும் பாலில்.
அது நல்லா அரைப்படுறதுக்காக தான், நைஸாக இருக்கிறதுக்காக தான் இதெல்லாம் போட்டு அரைக்கிறோம். நமக்கும் கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம், அதுவும் ஆறின பிறகு இந்த மாதிரி கெட்டி கெட்டியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது எல்லாமே நைஸாக வந்துடும். இது இது இதில் கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீமும் நான் போட்டுக்கிறேன். நான் வீட்டிலே செஞ்ச ஃப்ரெஷ் க்ரீம் தான் இது. நான் கடையில் வாங்கலை, வீட்டில் பாலாடையை வச்சு ஃப்ரெஷ் க்ரீம் செஞ்சேன். அதை தான் இதில் ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் ஊற்றி இது நல்லா நைஸாக அரைச்சிங்க வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு அரைச்சிக்கணும். உங்களுக்கு கலராக இருக்கணும்னா கொஞ்சம் மஞ்சள் கலர் ஃபுட் கலரு இதில் கொஞ்சம் போட்டுக்கினா நல்லா உங்களுக்கு கலராக தெரியும். ஆனால் நான் கலர் பவுட்ரு எதுவும் போடலை, மாம்பழ கலர் மட்டுமே தான் அதில் இருக்குது. இது நல்லா இது மாதிரி அரைச்சின்னு வந்துட்டு இந்த மாதிரி டப்பா ஒன்று எடுத்துக்குங்க. உங்கள்கிட்ட சில்வர் டப்பா இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் டப்பா இருந்தாலும் சரி, அதை எடுத்துகிட்டு பட்டர் பேப்பரை இந்த மாதிரி வச்சுடுங்க. சுற்றிரும் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற ஐஸ்கிரீமை அதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் மேலே ஊற்றிடலாம். ஏன்னா இதுக்கு நம்ம டபுள் கலராக தெரியுன்றதுக்காக கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீமை இதில் ஊற்றிட்டு மாம்பழத்தை நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை துண்டு துண்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதை மேலே டெக்கரேஷனுக்காக நம்ம இதை போட்டு விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து போட்டுடலாம். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். சாப்பிடும்போதும் நல்லா வாயில் கடிப்பட்டு சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாம்பழத்தெல்லாம் இந்த மாதிரி போட்டுட்டு டுட்டி ஃப்ரூட்டி இருந்தாக்கா கொஞ்சம் போட்டுக்குங்க, நல்லா கலராக அழகாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் பாதாம் பிஸ்தா முந்திரியும் நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது எல்லாத்தையுமே இது மேலே தூவி விட்டுக்கலாம். ஃப்ரூட்டியும் எங்கள் வீட்டில் இருந்ததால் நான் போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் போட வேணாம். நீங்கள் முந்திரி பாதாம் பிஸ்தா இருந்தால் கூட கட் பண்ணி இதை போட்டுக்கோங்க. அப்படியே பாதாம் பிஸ்தா இல்லைனாலும் முந்திரி பயிர் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த முந்திரி பயிரை கட் பண்ணி இதில் மேலே தூவி விட்டுட்டு ஒரு பேப்பரை மறுபடியும் மேலே பேப்பரை போட்டு நம்ம இதை மூடி நம்ம ஃப்ரீசருக்குள்ளே வச்சிடலாம். நம்ம முதல் நாள் வச்சா மறுநாள் காலையில் எடுத்து பார்த்துக்கலாம். முதல் நாள் ராத்திரி தான் நான் வச்சேன், மறுநாள் காலையில் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சி. நம்ம மஞ்சள் கலர் போட்டாக்கா நல்லா மஞ்சளாக நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் நாம் தான் வீட்டில் சாப்பிட போகிறோம், அதனால் நாம் கலர் போடலாம், போட தேவையில்ல. நம்ம அப்படியே செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம அப்படியே டப்பாவை தலைக்கீழே தட்டி விட்டுடலாம். தட்டி விட்டுட்டு
மேலே இருக்கிற பட்டர் பேப்பரை எடுத்துடலாம்.
இப்போ ஐஸ்கிரீமு தட்டில் வச்சு துண்டு துண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு ஐஸ்கிரீம் இருக்குது. இதை நம்ம ஒரு கத்தியால் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆளுக்கு ஒரு ஸ்லைஸ் எடுத்து கொடுத்து சாப்பிட வேண்டியது தான். ஐஸ்கிரீம் செஞ்சு பார்த்த பிறகு தான் ஐஸ்கிரீம் செய்கிறது இவ்வளோ சுலபன்றதே எனக்கு தெரிஞ்சுது. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நானே ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுத்துருப்பேன். சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம செஞ்ச ஐஸ்கிரீம் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்றது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஐஸ்கிரீம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.